நீங்கள் ஒரு வர்ணனை எடுத்துக்கோங்க. ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு இருக்கா? ஹாய் வியூவர்ஸ், ஓ போடுங்க, ஹாய் சென்னை இருக்கா இல்லையா? சினிமா நடிகர்கள் பேசுறது, நடிகைகள் பேசுறது, tamil ஆங்கிலம் கலந்த tamil இருக்கா இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை தான் வெக்கப்படணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. எடப்பாடிகிட்ட வந்து கேட்குறீங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? அவர் சொல்வது சரிதான் சொன்னாங்கன்னா அடுத்த கணம் டக்கு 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 டக்குன்னு ஏ ஐடி விங்க, ஏ நரேட்டிவ் செட் பண்ணுறோன்னு, ஏ அவன் வா, ஏ இவன் வா, எடப்பாடி இந்தியை ஆதரித்து விட்டார், tamil மொழிக்கு எதிராக பேசிவிட்டார், அவ்வளோதான், பெரிய நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய கருத்து மேட்ரு முடிஞ்சதா? இதுதான். அப்போ அன்பில் மகேஷ் சொல்றதும் தப்பு. ஆங்கிலம் கற்றால் மட்டும்தான் வாழ்க்கையில பெருசாக உயர்வோம்னா எந்த நாட்டிலையும் கிடையாது. tamil மற்ற மொழிகள் கற்றுக்கிட்டும் நீங்கள் வரலாம். தமிழும் நீங்கள் ஹிந்தியும் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி பொழைச்சிக்கலாம். நீங்கள் பக்கத்து பக்கத்து ஸ்டேட்லாம் போய் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ஒரு ரிச்சி ஸ்ட்ரீட்டில் கடை திறக்கணும்னாலும் உங்களுக்கு hindhi தெரிஞ்சால் உங்களை அப்படி நெருக்கமாக இருக்கும். கரெக்டாக? இன்றைக்கி பிஸ்னஸில் எது எது இருக்குன்னா தெலுங்கு, hindhi, இந்த ரெண்டு லாங்குவேஜ் தான் பிஸ்னஸில் பெருசாக இருக்குது.